Kallakurichi மாவட்டத்தில் விஷச்சாராயம் அருந்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில இது மெத்தனால் கலந்ததனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, விஷச்சாராயமாக மாறியிருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் பல ஆண்டுகளாக இந்த பகுதிக்கு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது என்பது இந்த கல்வராயன் மலையில் தான். இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் தான் நாம் இருக்கிறோம். இந்த மலைத்தொடரை பார்த்தோம் என்றால் இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம் போன்ற இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த கிழக்கு மலைத்தொடர்ச்சி இது. இந்த மலைத்தொடர்ச்சியில் இங்கிருந்து அது போன்று திருவண்ணாமலை சென்றோம் என்றால் ஜவ்வாது மலை, அங்கிருந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைத்தொடருக்கும் இந்த வழியாக வனப்பகுதியை வந்து பயன்படுத்துகிறார்கள். இந்த வனப்பகுதி தான் இது போன்ற கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பலுக்கு இந்த பகுதியில் தான் வந்து அவர்கள் சரணடைந்து இந்த பகுதியில் தான் தலைமறைவாக இருந்து கொண்டு அவர்கள் இது போன்ற கள்ளச்சாராயத்தை காய்ச்சி பல்வேறு பகுதிகளுக்கு இவர்கள் இங்கிருந்து விற்பனை செய்கிறார்கள் என்று இதற்கு முன்பு பல்வேறு விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டு இதற்காக தான் மதுவிலக்கு அமலாக்க பிரிவினர் அவ்வப்போது வந்து சோதனையை மேற்கொள்கிறார்கள். என்றாலும் கூட முறையாக இதை வந்து கண்காணிக்க முடியாத சூழலில் தான் இது போன்ற ஒரு சம்பவம் தற்பொழுது வந்து நடந்திருக்கிறது. இந்த மலைப்பகுதிகளில் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பல் சிறு சிறு ஓடைகள் அல்லது இங்கிருந்து செல்லக்கூடிய அந்த கோமுகி ஆறு எல்லாம் இந்த மலைத்தொடரிலிருந்து தான் செல்கிறது. இந்த நீரோடை செல்லக்கூடிய பகுதிகளை ஒட்டி தான் இந்த கள்ளச்சாராய கும்பல் வந்து அங்கே வந்து முகாமிட்டு இவர்கள் வந்து மாதக்கணக்கிலே இந்த பகுதியிலே வந்து சாராயத்தை காய்ச்சி இங்கிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு வேலூர், அங்கிருந்து விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம் போன்ற இந்த மாவட்டங்களுக்கு இந்த மலைப்பகுதிகள் வழியாகவே கொண்டு சென்று மொத்தமாக சப்ளை செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. இங்கிருந்து கொண்டு சென்ற அந்த சாராயம் தான் பாக்கெட் சாராயமாக இங்கிருந்து இந்த சிறு சிறு வியாபாரிகள் சாராயத்தை விற்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு கொண்டு சென்றதன் மூலம்தான் தற்பொழுது அந்த க கள்ளக்குறிச்சியில நகரினுடைய ஒரு மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருணாபுரம் என்ற பகுதியில் அந்த சாராயத்தை வைத்து விற்பனை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த மலைத்தொடரில் முழுவதுமா இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியில தற்பொழுது இந்த காவல்துறையினர், பல்வேறு மாவட்ட காவல்துறையினர் இங்க வந்து தனிக்குழுவினராக வந்து தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வேலூர் மாவட்டம், அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டத்திலும் போலீசார் வந்து வனப்பகுதியிலே வந்து ட்ரோன் மூலமாக இந்த சோதனையை வந்து தொடங்கி இருக்கிறார்கள். தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து கல்வராயன் மலையில ஐம்பதற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ட்ரோன் கொண்டு இந்த வனப்பகுதியிலே வந்து ட்ரோன் மூலமாக அவர்கள் எங்கே வந்து சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பல் எங்கு இருக்கிறது, எங்கே தலைமறைவாக இருக்கிறது என்ற தொடர்ந்து விசாரணையை அதன் மூலமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் நடந்தவுடன் சாராய கும்பல் காய்ச்சக்கூடிய இந்த கும்பல் வந்து தலைமறைவாக விட்டதாக கூறப்படும் நிலையில் இந்த மலைப்பகுதியில வனப்பகுதியில் தான் இவர்கள் தலைமறைவாக இருக்க வேண்டும் என்பதனால அவர்களை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கையில இந்த தனிப்படையினர் வந்து தீவிரம் காட்டி வருகின்றனர். அதே போன்றது வேலூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் வந்து இது போன்ற நூறு பேர் கொண்ட போலீசார் அங்கு சோதனை நடத்தி ஐயாயிரம் லிட்டர் சாராய உருளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுபோல இந்த கல இந்த கல்வராயன் மலைப்பகுதியிலும் தொடர்ந்து சாராய ஊழல்களை வந்து கண்டுபிடித்து அந்த சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பலை பிடிப்பதற்கான தனிப்படையினர் வந்து இந்த வனப்பகுதியில் தற்பொழுது களமிறங்கியுள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாஸ்கருடன் சரவணகுமார்.